தொண்ணூத்தாறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை மதுக்கரை யூனியன் கவுன்சிலராகவும், ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு வரை தலைவராக இருந்து செயலாற்றினேன். ஒரு ஊராட்சியாக இருந்தால் பல சலுகைகள் அரசாங்கத்திற்கு கிடைக்கும். உதாரணமாக சல்ஜீவன் திட்டம் கிராம பஞ்சாயத்துக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் கோடிக்கணக்கில் ஒதுக்குது. ஏழை மக்களுக்கு குறைந்த அளவு நாங்கள் பணியாற்ற முடியுது. அதே வந்து நகராட்சியாகவும் மாநகராட்சியோடு இணைஞ்சா சொன்னால் அது மத்திய அரசோட சலுகைகள் அனைத்து கட்டாகி விட்டுரு. அப்புறம் வரி வாய்ப்பு மாநகராட்சியாக இருந்தால் காலிகள வரி, வரிகள் அதிகம், அப்படி எல்லாம் இருக்கிறனால கிராம ஊராட்சியாக எங்கள் கிராம ஊராட்சியில் கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேர் ஓட்டு இருக்குது. ஏழை மக்களை கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் இருக்காங்க. அதுலேயும் வந்து எங்கள் ஊராட்சியில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பட்டா கொடுத்தது கோயம்புத்தூர் முதல் ஊராட்சி எங்கள் ஊராட்சி தான். அதனால் பூராமே தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நகராட்சியோடு இணைந்தால் இந்த கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம், அந்த நூறு நாள் வேலை வந்து எதுவுமே இருக்காது. அதனால் நாங்கள் வந்து மாநகராட்சியோடு இணையிறத ரொம்ப நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன்னா நான் ஊராட்சி தலைவராக இருந்ததுனால் நகராட்சிக்கு என்ன டிஃபரன்ஸு, ஊராட்சிக்கு என்ன டிஃபரன்ஸு, பேரூராட்சிக்கு என்ன டிஃபரன்ஸு, ஏ டு இசட் எனக்கு எங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் வந்து இந்த ஊராட்சியை ஊராட்சியாகவோ வைத்து தான் விரும்புகிறோம் ஒழிய நகராட்சியாவோ பேரூராட்சியாவோ நாங்கள் விரும்பலை. ஏன்னா நிர்வாக சிக்கல் அவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். அந்த வன்மை.